அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அகிலத்தின் அருள்கொடையாக வந்துதித்த நமது உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக என் உரையை துவங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்தானோ அதன்படி நடந்து நல்ல மூமின்களாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நாமெல்லாம் எதிர்பார்த்ததை போன்று 2024 தேர்தல் யார் வரக்கூடாது என்று நினைத்தோமோ அல்லாஹ் மீண்டும் அவர்களை வர வைத்திருக்கிறான் என்று சொன்னால், மூமின்களும் முஸ்லிம்களும் தங்கள் துவாக்கள் வீணாகி போய்விட்டதே என்று நாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் மூமின்கள் துவா கேட்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களின் துவாவை ஒருபோதும் வீணடிப்பதில்லை என்பதை மேலே கூறிய வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வகால ரப்புக்கும் முதுஊனி அஸ்தஜிப லக்கும், உங்கள் இறைவனாகிய என்னை நீங்கள் அழையுங்கள், என்னிடத்தில் கேளுங்கள், நான் பதில் தருகிறேன் என்று இறைவன் சொல்லியிருக்க, இத்தனை கோடான கோடி மக்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொண்டவர்கள் நோன்பு வைத்தும் சதக்காக்களை கொடுத்தும் பல அமல்களை செய்தும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தோம். முஸ்லீம் அல்லாத மக்களும் வரக்கூடாது என்று நினைத்து அவர்கள் அவர்கள் கடவுளுக்கு பிரார்த்தனை பண்ணினார்கள் என்பதெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் உண்மையில் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் துவாவை வீணடித்தானா என்றால் வீணடிக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 2024இல் அவர்கள் வந்தால் என்னென்ன கேடுகள் நடக்கும் என்று அச்சத்தோடு இருந்தோமோ அதுபோன்று வரவில்லை என்று சொன்னாலும் இந்த உம்மத்திற்கும் இந்த நாட்டிற்கும் மிகப்பெரிய கேடு விளைந்திருக்கும். அவர்கள் வந்தாலும் கேடு, வராவிட்டாலும் கேடு. இப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான் அப்படின்னா, அவனுக்கு ஆட்சி பொறுப்பை கொடுக்குற மாதிரி கொடுத்து கடவாப்பல்ல புடுங்கி எலும்பை கொடுத்து கடிடான்னு சொன்ன மாதிரி அல்லாஹ் இன்னைக்கு ஆட்சியை கொடுத்தாலும் கூட அவர்கள் 2024இல் பாராளுமன்றத்தில் யார் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற சதித்திட்டங்கள் எல்லாம் போட்டார்களே, அந்த சதித்திட்டங்கள் எல்லாம் முறியடிக்கின்ற அளவிற்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்த துவாவின் காரணமாக பதவியை கொடுத்தாலும் ஆனால் ஒன்றும் செய்ய முடியாத நிலைக்கு தொங்கு பாலமாக இன்று அல்லாஹ் அமைத்து கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அவன் எழுதுகிற தீர்ப்பே அது சரியான தீர்ப்பு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு காலத்தில் இவர்கள் ஆட்சியில் இல்லாத போது ஆங்காங்கே பிரச்சனைகள் எழுந்து கொண்டே இருந்தன. காரணம், இவர்கள் ஆட்சியில் இல்லாவிட்டாலும் இந்த நாட்டிற்கு கேடு, ஆட்சியில் இருந்தாலும் கேடு என்பதை எல்லா மக்களும் விளங்கியிருந்தார்கள். எனவே அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வராவிட்டாலும் கூட ஆட்சியை கையில் கொடுத்து அவர்கள் பிறரின் உதவி எதிர்பார்க்கக்கூடிய சூழலுக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையில் இறைவன் அவன் தீர்ப்பு தான் சரியான தீர்ப்பு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான மோமின்களே, நாம் உண்மையில் அப்படித்தானே வீட்டிலே ஒரு நாய் வளர்க்கிறோம். அந்த நாய் தெருவிலே உல்லாசமாக அழைத்து கொண்டு செல்கிறார்கள். அப்படி செல்கிற பொழுது நாய்க்கு வாயில் ஒரு மாஸ்க் போட்டிருப்பான், பார்த்துருக்கீங்களா? என்ன காரணம் அப்படின்னா, எதையாவது தின்றக்கூடாது அப்படின்னு சொல்லி மாஸ்க் போட்டிருப்பான். அந்த மாதிரி அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தாலும் வாயில் ஒரு மாஸ்கை போட்டுட்டான், நீ உன் இஷ்டத்துக்கு ஆட முடியாது. ஏன்னா இந்த நாட்டில் முஸ்லிம்களும் தேவை, சிறுபான்மையரும் தேவை, எல்லா மக்களும் மக்களாக வாழ வேண்டும், அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும் என்பதால் அல்லாஹ் ஆட்சியை கொடுத்து வாயில் ஒரு மாஸ்கை போட்டுட்டான், இனிமே உன் இஷ்டத்துக்கு நீ ஆட முடியாது அப்படிங்கிறத அல்லாஹ் போட்டிருக்கான்னா உண்மையில் அவன் தீர்ப்பு தான் சரியான தீர்ப்பு. அவனுக்கு நாம் நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான மோமின்களே, உலகத்தில் எத்தனை நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்டார்கள், பெற்றார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. சஹாபாக்கள் இறைவனிடத்தில் கேட்டார்கள், பெற்றிருக்கிறார்கள். தாபியின்கள் நல்லோர்கள், ஏன் நம்மில் கூட பலரும் அல்லாஹ்விடத்தில் கேட்டு இறைவன் கொடுக்காமல் இருந்ததில்லை என்பதை நாமே கண்கூடாக பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த 2024 ஆட்சி மாற்றத்தை நாம் எல்லோரும் நோன்பு வைத்து கேட்டிருந்தாலும் கூட, தான தர்மங்களை கொடுத்து கேட்டிருந்தாலும் கூட, இறைவன் எது நலவோ அதை நம் பிரார்த்தனையின் மூலியமாக மாற்றி அமைத்து காமித்தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான மோமின்களே, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வயது 120, அவர்கள் மனைவிக்கு 80 வயது. 120 பாழும் கிழவருக்கு குழந்தை பிறக்கும் என்பது சாத்தியமா? சாத்தியம் இல்லை. 120 வயதை அடைந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனைவிக்கு வயது 80 ஆகிறது, குழந்தை பாக்கியமே இல்லை. இவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் பழங்களை வாங்கி கொண்டு போகிற பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்குள் அந்த சீசனுக்கு கிடைக்காத பழங்கள் எல்லாம் கிடைத்து கொண்டிருக்கிறது. அந்த அம்மாட்ட கேட்டாங்க, இந்த பழமெல்லாம் உனக்கு எப்படிமா வந்துச்சு அப்படின்னாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, இது அல்லாவின் புறத்திலிருந்து வந்தது என்று சொன்னார்கள். காலத்தில் கிடைக்காத பழங்கள் எல்லாம் உனக்கு இறைவன் தரப்பிலிருந்து வருகிறது என்று சொன்னால், எனக்கு தள்ளாத வயதிலும் கூட என் இறைவனால் குழந்தை கொடுக்க முடியும் என்கிற எண்ணத்திலே ரப்பிடத்தில் கேட்டார், இறைவா நான் குழந்தை இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு குழந்தையை கொடு என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். கடைசி என்ன ஆனது? அவர்களுக்கு குழந்தை பிறந்தது என்பதை நமக்கு குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, இறைவனத்தில் கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயம் தருவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் இன்னும் சொல்ல போனால், மூசா அலைஹிஸ்ஸலாம் பல நாட்களாக பல ஆண்டுகளாக உண்ணுவதற்கு உணவில்லாமல் தங்குவதற்கு இடம் இல்லாமல், காரணம் என்று சொன்னால் அவர்கள் எதிரியை சந்தித்து எதிரின் காரணமாக ஊரை விட்டே சென்று விட்டார்கள். ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லை, இருப்பதற்கு இடம் இல்லை, சேர்ந்து வாழ்வதற்கு குடும்பங்கள் இல்லை என்ற சூழலில் இருக்கிற பொழுது அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். அந்த துவாவின் காரணமாக அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு என்ன செய்தான் என்பதை நமக்கெல்லாம் தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கிணற்றுக்கு பக்கத்தில் நீர் குடிப்பதற்காக வருகிறார்கள். அங்கு பார்த்தால் 2 வயதுக்கு வந்த பெண்கள் அங்கே தண்ணீர் எடுக்க முடியாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆண்களை பார்த்தால் வெட்கப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையை பார்த்துவிட்டு அந்த பெண்களுக்கு தண்ணீரை இறைத்து கொடுத்தார்கள். அந்த இரண்டு பெண்களும் வீட்டிற்கு சென்று சொன்னார்கள், என் அருமை தந்தையே, அங்கே ஒரு மனிதன் இருக்கிறார், நல்ல வாலிபர், நல்ல மனிதராக இருக்கிறார், அந்நிய பெண்ணை ஏறிட்டு பார்க்காமல் இருக்கிறார், யாராவது பலகீனமானவர் வந்தார் என்று சொன்னால் அவர்களுக்கு உதவி செய்கிறார்கள் என்று சொன்ன பொழுது அந்த பிள்ளைகளுடைய தந்தைக்கு ஆசை வருகிறது. அவர் எப்படியாவது அழைத்து நம்மிடத்தில் பணிக்காக அமர்த்தி கொள்ளலாம் என்று சொல்லி அவர்கள் அழைக்கப்பட்டு வேலையும் கிடைத்தது, இருப்பதற்கு இடமும் கிடைத்தது, கட்டுவதற்கு திருமணத்திற்கு பிள்ளையும் கொடுத்து அவர்கள் மருமகனாக ஆக்கிக் கொண்டார் என்பது குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்வார் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் கேட்குகிற பொழுது இறைவன் ஒருபோதும் நம்முடைய துஆக்களை வீண் செய்வதில்லை என்பதை மூமின்கள் உறுதியாக அழுத்தமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உஹது மலையில் இருக்கிற பொழுது அந்த உஹது மலை ஆடியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் பொற்பாதங்களால் ஆடிய மலையை ஓங்கி உதைத்து விட்டு சொன்னார்கள், உஹதே, உன் மீது யார் இருக்கிறார்? ஒரு நபி இருக்கிறார், இரண்டு சித்திக், ஒரு சித்திக் இருக்கிறார், இரண்டு ஷஹீதர்கள் இருக்கிறார்கள். இப்படி மேன்மைக்குள் இருக்கிற பொழுது உன் ஆட்டத்தை ஆட்டமாக காமிக்கிறாய், நீ ஆட்டத்தை நிறுத்து என்று சொல்லி தங்கள் பொற்பாதங்களால் ஓங்கி மிதித்த பொழுது ஆடிய மலை அப்படி ஆட்டத்தை நிறுத்தியது. என்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஷஹீதுகள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் குறித்து சொன்னார்களோ, அன்றிலிருந்து உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இப்படி துஆ செய்வார்கள், அல்லாஹ் மர்சுக்னி, அல்லாஹ் மர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக, ரப்பே உன் பாதையில் நான் ஷஹீதுடைய வீர மரணத்தை அடைய வேண்டும். ஏன் தெரியுமா? கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் மலையில் இருக்கிற பொழுது மலை ஆடியது, மலையை ஆட்டத்தை நிறுத்தச் சொல்லுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை குறித்து சொன்னார்கள், மலையே உன் மீது இரண்டு ஷஹீதுகள் இருக்கிறார்கள், வீரமரணம் அடையக்கூடிய வீரர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி என்றைக்கு என்னிடத்தில் என்னை பார்த்து சொன்னார்களோ அன்றிருந்து உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், ரப்பே நான் மரணித்தால் உன் பாதையில் நான் கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லி துவா செய்தார்கள். அருமையான மக்களே, உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் 1000 மைலுக்கு அப்பால் இருந்த ஒரு எதிரி உமரின் பேரை கேட்டாலே எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அந்த பேரை கேட்டவுடன் கையெல்லாம் நடுநடுங்கி வாளை கீழே போட்டு விடுவான். அந்த அளவுக்கு அவரை நெருங்க முடியாத ஒரு மிகப்பெரிய வீரராக, மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய மனிதராக அந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்த பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்களை நெருங்குவதற்கு யாரால் முடியும்? ஆனால் கடைசி என்ன ஆனது? பெருமானார் ஸல்லல்லாஹு ஆசையை நிறைவேற்றுவதற்காக உமர் ரலியல்லாஹு அவர்கள் துஆ கேட்டதன் காரணமாக அபூ லோலு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களை கத்தியால் குத்தி அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார் என்று வரலாறு என்று சொன்னால், தன் மரணத்தை கூட அல்லாஹ்விடத்தில் கேட்டதன் காரணமாக அல்லாஹ் கொடுத்தான் என்று சொன்னால், எதை கேட்டாலும் ரப்புல் ஆலமீன் தருவதற்கு காத்திருக்கிறான் என்பதைத்தான் இந்த நிகழ்வுகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, இன்றைக்கு ஹாஜிகள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்கள். காபாவின் பகுதியிலே ஒரு பகுதி ருக்குனுல் யமானி ஒன்று இருக்கிறது. அந்த இடத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ருக்குனுல் யமானி என்கிற இடம் இருக்கிறது, அந்த இடத்திலே இரண்டு மலக்குமார்கள் அல்லாஹ் நியமித்திருக்கிறார். எந்தெந்த மூமின்கள் முஸ்லிம்கள் அங்கு வந்து என்னென்ன துவாவை கேட்கிறார்களோ அத்தனை துவாக்கும் அந்த இரண்டு மலக்குமார்களும் ஆமீன் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது நான்கு சஹாபாக்கள் புறப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டார்களே, ருக்குனுல் யமானில் கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாம் அந்த துவாவிற்கு இரண்டு மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுகிறார்கள், இறைவன் உடனுக்குடன் ஏற்றுக்கொள்கிறான் என்பதை விளங்கி கொண்ட நான்கு சஹாபாக்கள் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஸப் அப்துல் மலிக் இப்னு மர்வான் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு பேர்களும் ருக்குனுல் யமானிக்கு சென்று விட்டு யார் முதல் முதலாக பிரார்த்தனை தொடங்குவது என்று சொன்ன பொழுது அந்த நான்கு பேர்கள் மூன்று பேர்கள் சொன்னார்கள், அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்களே, நீங்கள் தான் மக்காவிலிருந்து மதினாவுக்கு வந்த பிறகு ஹிஜ்ரத்தில் வந்து முதல் குழந்தையாக மதினாவில் நீங்கள் தான் பிறந்திருக்கிறீர்கள், எனவே துவாவை உங்களிருந்து ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி மூன்று பேரும் சொல்ல அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இப்படி துவா செய்தார்கள். எப்படி துவா செய்தார்கள்? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி ஹுர்மத்தி வஜ்ஹிக. அவர்கள் சொல்லுகிறார்கள், ரப்பே நீ கண்ணியமானவன், உன்னிடத்தில் கண்ணியமானதை நாங்கள் கேட்கிறோம். பி ஹுர்மத்தி வஜ்ஹிக, உன்னுடைய சங்கையான முகத்தை கொண்டு, வஹுர்மத்தி அர்ஷிக்க, உன் சங்கையான அரிசை கொண்டு, வஹுர்மத்தி நபியிக்க, சங்கையான முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் நாங்கள் கேட்கிறோம். அல்லாஹ் துமீதனி மினத் துன்யா ஹத்தா துவல்லியனில் ஹிஜாஸ். ரப்பே, நான் மரணிப்பதற்கு முன்னால் ஹிஜாஸ் என்கிற நாட்டிலே நான் ஆளுமை கொள்ள வேண்டும், நான் அரசனாக இருக்க வேண்டும், ஆட்சி பொறுப்பில் அமர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் துவா செய்தார்கள். உண்மையில் அவர்கள் கேட்ட துவாவின் பிரகாரம் ஹிஜாஸை ஆட்சி ஆளக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் வழங்கிதான் அதற்கு பிறகு மரணத்தை எய்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு யாரின் துவாவை வீணாக்குவதில்லை என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதற்கடுத்ததாக முஸஅப் ரலியல்லாஹு தஆலா இவருடைய சகோதரர் அவர்கள் துவா செய்தார்கள். என்ன துவா செய்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னக்க ரப்ப குல்ல ஷைஇன், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் நீ தான் ரப்பாக இருக்கிறாய், நீ தான் எல்லாவற்றையும் படைத்தாய். வ இலைக்க யுசீர், உன்னின் பக்கம் எல்லாம் மீளக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு கேட்கிறார்கள். அஸ்அலுக பிகுதரத்திக்க, ரப்பே உனக்கு இருக்கக்கூடிய ஆற்றலின் பொருட்டால் நாங்கள் கேட்கிறோம், நீ தான் துனியாவில் இருக்கக்கூடிய அனைத்தையும் மரணிக்க செய்கிறாய், நீ தான் படைத்திருக்கிறாய் என்று சொல்லிவிட்டு என்னை ஈராக்கிற்கு ஆட்சி பொறுப்பில் அமர வைப்பாயாக என்று சொல்லி முசாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ் அதுபோன்று முசாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஈராக்கின் ஆட்சி பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்தான் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மோமின்களே, அது மட்டுமல்ல, அப்துல் மலிக் இப்னு மர்வான் என்று சொல்லக்கூடிய இவரும் துவா கேட்டிருந்தார். என்ன ஆச்சரியம் தெரியுமா? முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி செய்து அவர்களுக்கு பிறகு அவர்கள் பரம்பரை பரம்பரையாகத்தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற நியதி இருந்தும் கூட முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணத்திற்கு பிறகு யசீத் அவர்கள் பொறுப்பேற்றிருந்தார்கள். யசீதுக்கு பிறகு இரண்டாவது முஆவியா என்று சொல்லக்கூடிய முஆவியா ரலியல்லாஹு இரண்டாவது மகன் ஆட்சி பொறுப்பிற்கு வர விருப்பம் இல்லாமல், இறை கோபமும் எனக்கு வேண்டாம், மக்களின் கோபமும் எனக்கு வேண்டாம், எனவே எனக்கு அரசாட்சி வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கி இருக்கிற பொழுது அப்துல் மலிக் இப்னு மர்வான் என்று சொல்லக்கூடிய அந்த ருக்னுல் யமானில் வைத்து துவா செய்தாரே, அவருக்கு இடையில் ஆட்சி கிடைத்தது என்று சொன்னால், அருமையான மக்களே, இறைவனிடத்தில் கேட்டதை இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுக்குகிறான் என்பதைத்தான் நமக்கு இந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், ஊதுல்லாஹ வான்தும் மூக்கினூன், ரப்பிடத்தில் நீங்கள் கேட்குகிற பொழுது நம்பிக்கையோடு கேளுங்கள், என் இறைவன் எனக்கு தருவான், எனக்கு தராமல் வேறு யாருக்கு கொடுக்க போகிறான் என்கிற உறுதிமிக்க எண்ணத்தோடு கேட்டவர்கள் ஒரு நாளும் வீண் போவதில்லை என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், இன்னல்லாஹ லா யஸ்தஜிபு துஆவின் கல்பின் காஃபிரின் லாஹின் என்று சொன்னார்கள். பொடும்போக்காக கவனக்குறைவாக கேட்பவரின் துவாவை அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, ரப்பு தருவான் என்கிற உறுதியோடு கேட்கிற பொழுது நிச்சயம் அல்லாஹ் தருவான். நாம் கேட்கிறோம், இறைவன் ஏற்றுக்கொள்வானா, நமக்கெல்லாம் தருவானா என்கிற நிராசையோடு கேட்கிறானே, இவன் துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, கோடான கோடி முஸ்லிம்கள் இருந்தாலும் கூட யார் எப்படி கேட்டார்களோ இல்லையோ, சிலர் அதில் பல பேர்கள் இறைவனிடத்து உறுதியோடு கேட்டார்கள், ரப்பே, இந்த மூன்றாவது ஆட்சி தொடர்ந்தது என்று சொன்னால் எங்களால் எங்களை வதைப்படுத்துவார்கள், எங்களை சித்தரைப்படுத்துவார்கள். ஒன்று, நாங்கள் ஜிஹாதுக்கு தயாராக வேண்டும், இல்லை என்று சொன்னால் அவருடைய ஆணைக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும் என்ற சூழல் இருக்கிறது. எனவே நீ ஒருபோது இவர்களுக்கு ஆட்சியை கொடுத்து விட வேண்டாம் என்று சொல்லி கேட்ட மக்கள் நிறைய பேர்கள் உண்டு. ஆனால் அல்லாஹ் வீணடிக்கவில்லை. நான் சொன்னேனே, வந்தாலும் ஆபத்துத்தான், முற்றிலும் வராமல் போனாலும் ஆபத்துத்தான். ஏனென்று சொன்னால் இவர்கள் என்றைக்கும் அபாயமானவர்கள். அபாயத்தை அறிந்து கொண்டு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எப்படி நாயை வாங்கி வந்துவிட்டு வாய்க்கு மாஸ்க்கு போடுவோமோ அது போன்று இவர்களுக்கு மாஸ்கை அணிவித்து பிறரின் உதவியால் இன்றைக்கு தயவால் தான் ஆட்சி ஆள முடியும் என்று சொல்லி கடவாய் பல்லை பிடுங்கிவிட்டு எலும்பு துண்டை கடி என்று சொன்னது போன்று அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், அருமையான மக்களை, நாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டோமே ஆட்சி மாற்றம் கிடைக்கவில்லை என்று நினைப்பதை விட இப்போது சூழல் கொடுத்திருக்கிறானே, ஆட்சி மாற்றம் கிடைப்பதை விட இந்த சூழல் தான் நமக்கு நலவு என்பது தெரிந்ததன் காரணமாகத்தான் அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தும் கூட அதிகாரத்தை அவர்கள் பகிரங்கப்படுத்த முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். சல்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், லா யுரத்துல் கலா இல்ல துஆ. அல்லாஹ்வின் கலாக்கதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது துஆவுக்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். உண்மையில் அப்படித்தான் அல்லாஹ்வின் கலாக்கதிரில் மூன்றாவது 5 ஆண்டுகள் ஆட்சி ஆள வேண்டும் என்று அவனுடைய கலாக்கதில் இருந்திருக்கிறது. எனவேதான் ஆட்சியை கொடுத்திருக்கிறான். அப்படி இருந்தாலும் கூட மூமின்கள் எல்லாம் கரமேந்தி விட்டார்கள், அழுது புலம்பி விட்டார்கள், பயந்து விட்டார்கள் என்பதற்காக ரப்புல் ஆலமீன் ஆட்சியை கொடுத்தாலும் கூட கண்ணியம் இல்லாத, மதிப்பில்லாத, மரியாதை இல்லாத, அடுத்தவனை தாங்கி பிடிக்கக்கூடிய ஆட்சியை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் உண்மையில் அவன்தான் மிகப்பெரிய அலீமாக இருக்கிறான், அலீமாகவும் இருக்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான மூமின்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு என்றைக்கும் மூமின்களின் துஆவை வீணடிப்பதில்லை. கேட்டால் அவர்களுக்கு மூன்று விதத்தில் அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள். யார் பாவமான காரியங்கள் செய்யவில்லையோ, சொந்தத்தை வெட்டி வாழவில்லையோ, அவர்கள் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான் என்று சொல்லிவிட்டு மூன்று விதத்தில் கொடுக்குகிறான். ஒன்று, கேட்டதை உடனுக்குடன் கொடுக்குகிறான். இல்லை என்று சொன்னால் கேட்டதை தாமதப்படுத்தி கொடுக்குகிறான். இல்லை என்று சொன்னால் கேட்டதை கொண்டு அவனுக்கு நிகழ இருக்கக்கூடிய தீய மரணத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். இந்த மூன்று விதத்தில் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஒரு மூமினின் துவாவை நிறைவேற்றுகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உண்மையில் அப்படித்தானே, நாம் ஒன்றை கேட்கிறோம், கிடைத்து விட்டால் என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. அது நலவாக இருந்தால் அல்லாஹ் உடனுக்குடன் கொடுத்து விடுகிறான். இல்லை என்று சொன்னால் உனக்கு எப்பொழுது தேவையோ அப்பொழுது தாமதப்படுத்தி கொடுக்குகிறான். இல்லை என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருப்போம், யா அல்லாஹ் நான் கஷ்டப்படுகிறேன், குடியிருக்க வீடு இல்லாமல் அலைகிறேன், குடியிருக்க வீடு தான் என்று கேட்டிருப்போம். அல்லாஹ் வீடை கொடுத்திருக்க மாட்டான். திடீர்னு பார்த்தா வண்டியில் போயிட்டு இருப்போம், ஒரு காருக்கு சர்ன்னு வந்து நினைச்சுவான், நம்ம அடிச்சு தூக்குற நேரத்தில் ஏதாவது ஒரு காப்பாற்றி இருக்கும். அப்ப நினைக்கணும், ரப்புட்ட வீடு கேட்டோம், அது கபுர்ஸ்தான் வீடா உலகத்தில் வீடா நமக்கு தெரியல, அல்லாஹ் உயிர் பிச்சை போட்டிருக்கான் அப்படின்னா நாம் கேட்டதின் மூலியமாக தீய மரணத்தை விட்டு தடுத்திருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய துவாக்களை வீணடிப்பதில்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அருமையான முஃமின்களே, துவாவுக்கு ஏற்றமான நாள் என்று பார்க்கிற பொழுது துல்ஹஜ் பிறை 1 10 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 10 நாட்கள் இருக்கிறதே அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு அற்புதமான நாட்கள். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தந்தார்கள், மாமின் ஐயாமில் அமலு சாலிஹ் ஃபீஹா அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிகள் ஐயா. மற்ற நாட்களில் வணக்கம் செய்வதற்கு ஏற்ற நாளை விட இந்த 10 நாட்கள் இருக்கிறதே அமல் செய்வதற்கு மிக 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 ஏற்றமான நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். யானி ஐயாமுல் அஷர், அதுதான் துல்ஹஜ் பிறை 1 10 நாட்கள் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் வலல் ஜிஹாத், போர்க்களத்தில் கலந்து வீரமரணம் அடைகிறாரே அதை விடவா என்று கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஆமாம், போர்க்களத்தில் கலப்பதை விட இந்த துல்ஹஜ் 10 நாட்கள் செய்யக்கூடிய அமல் இருக்கிறதே ஆகச் சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒரு மனிதரை தவிர ஒரு மனிதர் அல்லாஹ்வின் பாதையிலே போருக்காக புறப்படுகிறார். புறப்படுகிற பொழுது தன் சொத்துக்களை பொருட்களை எடுத்துச் செல்கிறார். எடுத்துச் சென்றவர் அவரும் மீளவில்லை, அவருடைய பொருளும் திரும்ப வரவில்லை. அந்த இடத்தில் மரணமாகிவிட்டால் இவரை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான பெருமக்களே, இந்த 10 நாட்கள் அற்புதமான நாள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் 4 விஷயங்களை தவற விட்டதில்லை என்று அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுகிறார்கள். ஒன்று என்னவென்று சொன்னால் சொல்லுகிறார்கள், சியாமு யௌம் ஆஷூரா, ஆஷூரா தினத்தில் நோன்பு வைப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் விட்டதில்லை. வ அஷரமின் தில் ஹிஜ்ஜா, இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய 10 நாட்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நோன்பு வைப்பதை விட்டதில்லை. வ சலாஸ் ஐயாம் மின் குல்லி ஷஹரின், ஒவ்வொரு மாசமும் பிறை 13, 14, 15 இந்த 3 நாட்களை நோன்பு நோற்பதை விட்டதில்லை. வ ரக்காயத்தைனி கபலல் ஃபஜ்ர், ஃபஜருக்கு முன்னால் 2 ரக்காய் சுன்னத் தொழுவதை விட்டதில்லை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஆனால் நம்ம எல்லாத்தையும் மொத்தமாக விட்டுட்டு இருக்கோம். விளங்குச்சிங்களா? இன்னும் சொல்ல போனால் ஃபஜருக்கு பாருங்களேன், பாங்கு சொல்லுவாங்க, நல்லா கேட்கும், ரெண்டாவது படுத்துருவோம். அப்புறம் அஜத் செஞ்சுவார்னா ஓதுவார், அப்போ எஞ்சி உட்காருவோம். அஜத்து பெரிய சூறாக ஓதுவார், இன்னும் 10 நிமிஷம் படுத்துக்கும் படுத்துருவாங்க. அப்புறம் காலம் ஹஸ்ரத் உங்க குரலை கேட்டுச்சு புறப்பட்டேன், சைத்தான் சும்மா இருப்பானா, குழு குழுன்னு காதில் கேட்டுச்சா, ஒரு 2 நிமிஷம் கழிச்சு படுத்தலாம் எஞ்சலான்னு படுத்தேன். படுத்து எஞ்சி பார்க்குற 7 மணி ஹஜரத்து. அப்போ இஷ்ராக் தொழுகையோட ஃபஜ்ர் தொழுது அப்படிங்கிறோம். இப்போ ரசூல் தான் ஃபஜ்ர் தொழுகையினுடைய முன் சுன்னத்தை விட்டதில்லை என்று சொன்னால் அந்த சுன்னத்தில் மறைவான நிறைய நலவுகள் ரகசியங்கள் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்தோம் அப்படின்னா ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னால் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னால் வந்து 2 ரக்காயத்தை தொழுவது அவ்வளவு ஏற்றம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தான் சொல்றாங்க, கான யுகானு ஃபி ஐயாமுல் அஷ்ர், இந்த துல்ஹஜ் 10 நாட்கள் இருக்கிறது, அந்த நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் 1000 நாட்களுக்கு சமமானது என்று செய்த அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, இந்த துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்களில் நாம் வணக்கம் செய்கிறோம் என்று சொன்னால் இந்த ஒவ்வொரு நாளும் மற்ற நாட்கள் 1000 நாட்களை விட சிறந்தது என்பதை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, இதா தஹலல் அஷ்ரு, இந்த ஹஜ்ஜு பெருநாள் 10 நாட்கள் வந்து விட்டால் வீட்டில் நாங்கள் விளக்கை அணைக்க மாட்டோம், இரவெல்லாம் வணக்கம் புரிந்து கொண்டிருப்போம் என்பதை இப்னு அப்பாஸ் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்கள், இன்னும் சொல்ல போனால் இறைநேச செல்வர் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த துல்ஹஜ் 10 நாட்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு 10 விஷயங்களை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். ஒன்று, யார் இந்த துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்களை கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பேற்றினோடு சொன்னால் ஆயுளில் அருள் வளத்தை தருகிறான், ஆயுளை நீளமாக்கி தர்றான். பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான். குடும்பங்களில் சிரமங்கள் இருந்தால் அந்த சிரமங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். அதுபோன்று நன்மைகள் செய்தோம் என்று சொன்னால் பன்மடங்கு நற்கூலியை அல்லாஹ் வழங்குகிறான். மரண நேரத்தில் அல்லாஹ் வேதனையிலே சாக்குகிறான். இன்னும் சொல்ல போனால் மன்னரின் இருளை நீக்கி அவன் கபரிலே வெளிச்சத்தை ஏற்படுத்துகிறான். நன்மை தீமைகளை எடை போடுகிற நாளை மறுமையிலே அல்லாஹ் தராசில் நன்மையை கணக்கு செய்கிறான், நரகத்தை விட்டு பாதுகாக்குகிறான், சுவர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கிறான் என்று சொல்லி கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லா சிருல் அசீஸ் அவர்கள் இந்த 10 நாளுடைய சிறப்பை பற்றி நமக்கு சொல்லுகிறார்கள். அருமையான மக்களை கவனிக்க வேண்டும். குர்பானி கொடுக்கக்கூடிய பல மூமின்கள் இருக்கிறோம். குர்பானி கொடுப்பதனுடைய சட்டத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பேசுவோம். அதனுடைய முக்கியத்துவம் என்னோட சொன்னால், இன்றைக்கு இரவு இன்ஷா அல்லாஹ் பிறை பார்க்கப்படும். பிறை பார்க்கப்பட்டு விட்டால் குர்பானி யார் கொடுக்கிறார்களோ அவர்கள் தங்கள் நகங்களை முடிகளை களையக்கூடாது, எடுக்கக்கூடாது. அப்புறம் நம்ம என்ன செஞ்சிடணும்? பிறை பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சுத்தப்படுத்திக்கணும். ஒருவேளை ஒரு ஆள் நம்ம குர்பானி கொடுக்கறது இல்லைன்னு இருந்தார், விளங்குச்சிங்களா? அவர் பிற பிறந்த பிறகு ஒரு 2 நாள் கழிச்சு முடி வெட்டிட்டாரு, நகை எடுத்துட்டாரு. அப்புறம் பார்த்தா ஒரு 5 நாள் கழிச்சு குர்பானிக்குள்ள காசு வந்துருச்சு, வசதி வாய்ப்பு வந்துருச்சு. ஐயையோ நகத்தை வெட்டிட்டோமே, நம்ம முடியை வெட்டிட்டோமே, குர்பானி எப்படி கொடுக்கறது அப்படின்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எடுக்காமல் இருக்கிற சுன்னத்து. ஒருவேளை எடுத்துட்டார் அப்படின்னா ஒரு பிரச்சனை இல்லை. அதனால குர்பானி கொடுக்காம இருந்துடக்கூடாது. சில பேர் என்ன செய்யுதுன்னா குர்பானி கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி ஏன் கொடுக்கல? ஹசரத் உங்களுக்கு தெரியுமா, இடையில நகத்தை வெட்டிட்டேனே, முடியை வெட்டிட்டேனே, எதுக்கு குர்பானி கொடுக்காம இருக்கிறதுக்கு? இது ஒரு காரணம். இது காரணமே அல்ல. நீங்க முடி நகங்களை வெட்டாமல் இருப்பது ஒரு சுன்னத்தான காரியமே தவிர, இதை வெட்டிட்டார் ஒரு ஆளு, அதுக்காக குர்பானி கூடாதானா? குர்பானி தாராளமாக கூடும். விளங்குச்சீங்களா? ஒரு சுன்னத்தை விட்டுட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றம் தான் கிடைக்குமே தவிர அதற்காக குர்பானி என்கிற நன்மையை விடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பிறை பார்க்கப்படும். பார்த்து விட்டார்கள் என்று சொன்னால் அதற்கு பிறகு முடிகளையும் நகங்களையும் களையக்கூடாது. முடினா எந்த முடியுமா இருந்தாலும் சரி, அப்படி தான் விளங்குச்சுங்களா? அதே நேரத்தில் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு ஆள் குர்பானி கொடுப்பாரு, எல்லாரும் தாடி நினைச்சுவாங்க, கொஞ்சம் ஒதுக்காம அப்படி வச்சிருப்பாங்க, மீசி வெட்டாம இருப்பாங்க. என்ன அப்படின்னா எங்க குடும்பத்தில் குர்பானி கொடுக்கலாம் சேர்த்து யாரு பேருக்கு கொடுக்குறாங்களோ அவளை தான் நினச்சக்கூடாது, வெட்டக்கூடாது. மற்றவங்கள நினைச்சிக்கலாம், சுத்தம் பண்ணிக்கலாம். விளங்கிச்சிங்களா? அறியாமையின் காரணமாக சட்டத்தை நாம் பாரதூரமாக நம் குடும்பத்திற்குள் ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.